Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று வெகு நாட்களாக நீ ஏங்கி தவித்துக் கொண்டு இருந்த காரியத்தை உனக்கு நடத்தி கொடுக்கலாம் என்று உன் சாயப்பா நான் முடிவெடுத்திருக்கிறேன். என் வாக்கை கேட்டுக்கொண்டு இருக்கும் என் குழந்தைகளுக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் யாருடன் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அந்த நபருடன் நீ பேசுவாய். உறவை இழந்து நிற்கும் என் குழந்தைக்கு இன்று ஒரு ஆறுதலான வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். யாருமே இல்லை என்று காத்திருக்கும் என் குழந்தைக்கு இன்று உனக்கான உறவை நான் தரப்போகிறேன். யார் வர வேண்டும் என்றும், யார் இருந்தால் நீ நிம்மதியாக வாழ்வாய் என்றும் நீ நினைத்து ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயோ அவரை உன் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தப் போகிறேன். யாருக்கும் தெரியாமல் இரவு முழுவதும் அழுது தீர்த்தாயல்லவா? உன் அழுகையை உன் சாயப்பா நான் பார்த்து விட்டேன். உன் கண்ணீரை துடைக்கத்தான் உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் உன் சாயப்பா உன் குறைகளை நிறைவாக்க போகிறேன். அனைவரது முன்னிலையிலும் மரியாதையான வாழ்க்கையும் நீ பெறப்போகிறாய். எத்தனை இடத்தில் என்னை அவமானப்படுத்துகிறீர்கள் என்று எத்தனை நாள் நீ வேதனைப்பட்டாய். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் வந்து அவர்களையே பேசும்படி நான் செய்ய போகிறேன். தவறான பாதை எத்தனை இருந்தாலும் நல்வழியில் நடக்கும் என் குழந்தைக்கு இனி எந்த வேதனையும் வரக்கூடாது என்று உன் சாயப்பா நான் முடிவு எடுத்து விட்டேன். உன்னை வேண்டாம் என்று உதறிய உறவுகளை உன்னை தேடி வரச் செய்கிறேன். உன் அருமை பெருமை தெரிந்து உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி உன்னையே சுற்றி சுற்றி வரவழைக்க வைக்கப் போகிறேன். உன் ஒவ்வொரு நாட்களையும் உன் வாழ்க்கையை நீ ரசித்து வாழ வேண்டும். சந்தோஷங்களை தராவிட்டாலும் பரவாயில்லை, எனக்கு நீங்கள் நிம்மதியை கொடுங்கள். வேதனைப்படாதே, உனக்காக நான் இருக்கின்றேன். யார் உன்னை விட்டு போனாலும் உன் சாயப்பா உன்னை விட்டு போக மாட்டேன். உன்னுடைய அன்பான உறவை இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் கண்களால் கண்டு மனதால் மகிழப் போகிறாய். செவிகளால் அவர்களது பேச்சை கேட்டு மகிழப் போகிறாய். அந்த நல்ல எண்ணத்திற்காக காத்திரு. உன் சாயப்பா நான் எப்பொழுதும் உன் அருகில் இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.